நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இது என்ன செடிமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நர்சரியில் வந்து இது லாவெண்டர் செடி அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. பட் நான் கூகுள் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இது பேர் வந்து க்ராசோஸ்டெஃபியம் அப்படிங்கிறத வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து மலேசியா, தைவான், இந்தோனேஷியா, ஜப்பான் ஆகிய நாடுகளை வந்து இது பூர்வீகமாக கொண்டது. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் டஸ்ட் பிளான்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே தான் இந்த இலைகளும் இருக்குது. ஆனால் எங்கள் அண்ணி வந்து சொன்னாங்க, இது நம்ம மாசிப்பத்திரி வளர்க்குறோம் இல்லையா, அதோட வகையை சார்ந்ததா அப்படின்னாங்க. நான் இனிமேல் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த க்ராசோஸ்டெஃபியம் அப்படின்றது ஒரு மெடிசன் பிளான்ட்டாக இருக்குது. அதாவது கீழ்வாதம், முடக்குவாதம் இதுக்கெல்லாமே பயன்படுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த செடிகள் எல்லாமே நம்ம வந்து டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம். ஏன்னா இது லைட்டாக டச் பண்ணாவே போதும், அவ்வளோ ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இதனால் நிறைய பூச்சிகள்லாம் வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ரோஸ்மேரி ஆல்ரெடி வாங்கினது எல்லாமே பட்டு போச்சு. அதனால் மறுபடியும் நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஹேர் ஆயிலுக்கும் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த எல்லா செடிகளுக்குமே வந்து வெயில் அதிகமாக வேணும், தண்ணி கம்மியாக இருக்கணும்.